தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வையும் குடும்பத்தையும் புனிதப்படுத்தி ஆசீர்வதிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். நீரே வல்லவராய், இரக்கமானவராய், ஆசீர்வாதம் நிறைந்தவராய் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் செயல்படுகிறீரே, நன்றி. தேடி வந்திருக்கிறீரே, திடப்படுத்துகிறீரே, பாதுகாத்து பராமரிக்கிறீரே, நன்றி அப்பா. இரவு முழுவதும் பாதுகாத்தீரே, இந்த மாதம் முழுவதும் பாதுகாத்தீரே. மாதத்தின் இறுதி நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து வந்திருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பிள்ளைகளாய் மட்டுமே இருக்க எங்களுக்கு நீர் தந்த ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, நன்மைத்தனங்களுக்கு நன்றி, இரக்கத்திற்கு நன்றி, வல்லமையின் செயல்பாடுகளுக்கு நன்றி. அப்பா, எங்களை கட்டி எழுப்புகிறவராய், எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறவராய், எங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்கிறவராய் இருக்கிறீரே, நன்றி செலுத்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய இரக்கம் எங்களை சூழ்ந்திருப்பதாக, எங்களை பாதுகாப்பதாக, எங்களை பராமரிப்பதாக, எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆட்கொள்வதாக. இந்த நாள் முழுவதும் நீரே எங்களோடு பயணம் செய்கிறவராய், எங்களை பாதுகாக்கிறவராய், நன்மைத்தனங்களில் இரக்கத்தில் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வேரூன்ற செய்கிறவராய் இருப்பீராக. அப்பா, உம்முடைய ஆற்றல், உம்முடைய பாதுகாப்பு எங்களுக்கு, எங்கள் வாழ்விற்கு, எங்கள் குடும்பத்திற்கு இந்த நாளிலே நிலையாய் நிறைவாய் கிடைப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Good morning. Have a beautiful day.